மதிப்புக்குரிய திரு சாஹு அவர்களுக்கும், ஜீன்ஸ் பிரசாந்த் மாதிரியே ஞாபகப்படுத்துகிற ராதாகிருஷ்ணன் சார் அவர்களுக்கும், திரு பிரவீன் ஐஏஎஸ் சார் அவர்களுக்கும், மேடம் மோகனஸ்ரீ அம்மா அவர்களுக்கும், இந்த காலேஜ் நிறுவனத்துக்கும், திரு கார்த்திகேய செல்வனுக்கும், நியூஸ் 18 சேனலுக்கும், இன்றைய நாளைய சமுதாயம், இன்றைய நாளைய இந்தியாவுக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். கிளம்பும்போது இந்த ஃபங்க்ஷனு ஓகே, எல்லா ஃபங்க்ஷனும் ஒரு நடிகனாக வந்து போகும்போது ஒழுங்காக ட்ரெஸ் போட்டிருக்கோமா, எல்லாம் கரெக்டாக உடைகள் போட்டிருக்கோமான்னு எப்போவுமே ஒரு யோசனை வந்து நம்மளுக்கு வர்றதை விட மற்றவங்களுக்கு யோசிப்பாங்க. இந்த சட்டை வெறும் 150 ரூபா தான், 200 ரூபா தான். ஆனால் இது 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 இதோட வார்த்தை வந்து கிட்டத்தட்ட 150 கோடி மக்களுக்காக சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை. Be the change. மாற்றம்ன்றது மாற்றம் நடக்கும்னு நினைக்காதீங்க, நீங்கள் தான் அந்த மாற்றம், நீங்கள் தான் அந்த மாற்றத்தை ஏற்படுத்தணும். ஏன் சொல்கிறேன்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நான் எலெக்ஷனில் நிற்பேன்னு எனக்கு தெரியாது நடிகர் சங்கத்தில். ஏன்னா ஒரு நடிகனாக நான் நடிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து நடிகர் சங்கத்தில் ராதாரவி அண்ணன் வந்து என்னப்பா என்ன கார்டு வாங்காமல் இருக்க, நடிகர் சங்கத்தில் வந்து மெம்பர் ஆகும்னு சொல்லி 2006 சொன்னார். சத்தியமாக வந்து உலகம் அதான் வாழ்க்கை எப்படின்னா, அவரே எதிர்த்து அவரே போட்டிட்டு அவரே ஜெயிச்சு நான் அந்த நாற்காலியில் உட்கார வேண்டிய சூழ்நிலை வந்தது. ஆனால் ஏன் சொல்ல வரேன்னா, அந்த வாக்கு சேகரிப்பு, அந்த வாக்கு எண்ணிக்கைக்காக நாங்கள் ஊர் ஊராக போய் பிரச்சாரம் பண்ணும்போது ஒரு விஷயம் நான் வந்து கண்கொள்ளா நாங்கள்லாம் பார்த்தோம். இளைஞர்கள் நாங்கள்லாம் வந்து நின்றுட்டு இருந்தோம் அன்னைக்கு வாக்குப்பதிவு அன்னைக்கு. கிட்டத்தட்ட 87% ஓட்டர்ஸ் டேர்ன் அவுட் வந்தது. ஃபர்ஸ்ட் டைம் இந்த history of South Indian Artist Association. அதாவது கைத்தாங்கி கூட்டிகிட்டு வந்தாங்க பெரியவர்கள், வயசானவர்கள், முதியவர்கள். ஒருத்தருக்கு கண்ணு தெரியாது. கண்ணு தெரியாத போது எல்லா அவங்க தரப்புலேருந்தும் பேம்ப்ளெட் கொடுக்குறாங்க, எங்கள் தரப்புலேருந்தும் பேம்ப்ளெட் கொடுக்குறோம். அவர் கண்ணு தெரியாது. ஐயா இந்த மாதிரி என்ன, இல்லை இல்லை எனக்கு கண்ணு தெரியாது, நீ யாருன்னே எனக்கு தெரியாது, ஆனால் வந்து அந்த பையன் விஷாலு அப்புறம் நாசரு இவங்களுக்கெல்லாம் நான் ஓட்டு போடணும், அது மட்டும் எனக்கு தெரியும். அந்த பையன் என் கூட கூட்டிகிட்டு வர பையன் வந்து எனக்கு ஓட்டு போட சொல்லுவார், நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னார். இது வந்து எங்களுக்கு ஒரு பயங்கர ஒரு உற்சாகமாக இருந்தது. ஏன்னா 80% voting is not a joke. இன்னைக்கு நான் உங்கள் முன்னாடி இந்த மேடையில் நிற்கிறேன்னா, நீங்கள் எனக்கு வந்து இந்த டிக்கெட்டுன்ற பேரில் எனக்கு வந்து 19 வருஷமாக எனக்கு ஓட்டு போட்டு என்னை நடிகனாக அழகு பார்த்துருக்கீங்க. அதனால தான் நான் வந்து இந்த மேடையில் நிற்கிறேன். எனக்கு என்ன நான் வந்து இங்கிட்ட பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது வந்து நீங்கள் எனக்கு வந்து ஒரு நடிகனாக ஓட்டு போட்டதுக்கு. ஸோ என்னோட கடமை என்னன்னா, நானும் அன்னைக்கு ஏப்ரல் 19ஆம் தேதி வந்து வாக்களிக்க போகிறேன். இந்த ஒரு விரல் வந்து இதில் மை போடுவாங்க. இந்த ஒரு விரல் அன்னைக்கு நம்ம பயன்படுத்த வேண்டிய ஒரு நாள். இந்த ஒரு விரல் அந்த ஒரு நாள் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா, இப்படி இந்த 5 விரல் வந்து கைகோர்த்து இந்த சமுதாயம் இப்படி தான் இருக்கும். எல்லா மொழி, எந்த மொழி, எந்த ஜாதி எதுவுமே இல்லாமல், கருத்து வேறுபாடு இல்லாமல் இப்படி தான் இந்த சமுதாயம் இருக்கும் அப்படின்றது இந்த ஒரு விரல் காட்டக்கூடிய அந்த விஷயம், அந்த மை. இந்த ஓட்டு போட வேண்டிய ஒரு விஷயம் வந்து எங்கிட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா 5.5 லட்சம் ஓட்டு வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் இருக்காங்க. இது உண்மையிலேயே சேகரிச்சது வந்து நியூஸ் 18 சேனலுக்கும் கார்த்திகை செல்வன் சாரோட முயற்சிக்கும் நான் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இது அவர் நினைச்சிருந்தா நியூஸ் 18உம் கார்த்திகை செல்வன் சார் இந்த 5.5 லட்சம் ஓட்டு வச்சுக்கிட்டு அவங்களே ஒரு 10 சீட்டு ஜெயிச்சிருக்கலாம் இந்த எலெக்ஷன்ல. இது போதும், இந்த 5 லட்சம் ஓட்டு போதும், இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸே போதும். ஏன் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் கிட்ட போயிருக்காங்கன்னா, that is where this whole system is waiting for. நாங்கள் இந்த கல்லூரிக்கு பின்னாடி அந்த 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 காம்பவுண்ட் வாலுக்கு பின்னாடி நாங்கள்லாம் எதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம்னா, நீங்களாம் இந்த சமுதாயத்துக்கு என்ன பண்ண போறீங்க, உங்க குடும்பத்துக்கு நீங்க பண்ணுவீங்க, அது கரெக்டு. இந்த சமுதாயத்துக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க, வெளியில வரும்போது நீங்க கண்டிப்பா ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், நடிகர் ஆகணும், இப்போ அரசியல்வாதி ஆகணும், எல்லா வகையிலும் நீங்க ஆகணும் அப்படின்றது, நல்ல வகையில நல்ல பாதையில போகணுன்றது இந்த கல்வி இந்த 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 கல்லூரியோட ஆசிரியர்களும் இந்த எல்லாரும் வந்து உங்களோட நல்ல பாதையில கொண்டு போவாங்க. நீங்க வெளியில வரும்போது ஒரு நல்ல பாதையில போகணும், நல்ல இந்த சமுதாயத்தை மைண்ட்ல வச்சுக்கணும். உங்க குடும்பம் மட்டும் இல்லை, உங்க வீடு மட்டும் இல்லை, வெளியில வந்து உங்க வீதியும் சரி, இந்த ஊரும் சரி, அதுவும் உங்களோட பொறுப்புன்றது உங்களுக்கு அந்த உணர்வு வரணுன்றதுக்காக தான் முயற்சி பண்றாங்க. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ்ன்றது கிட்டத்தட்ட ஒவ்வொரு வாட்டியும் வந்து 10 லட்சம் பேர் வந்து யோசிச்சு பாருங்க, 10 லட்சம் பேர் ஓட்டு போட்டாங்கன்னா நம்மளுக்கு வந்து எத்தனை பேர் வந்து அதுக்காக ஏங்கிட்டு இருக்காங்க. நான் சொல்றது சிம்பிள் இருக்கிற கட்சி நிறைய இருக்காங்க, சிம்பிள் இல்லாத கட்சிகள் இருக்காங்க, சுயேட்சை வேட்பாளரும் இருக்காங்க. நீங்க தான் தேர்ந்தெடுக்க போறீங்க யாரு கரெக்டான பிரதிநிதின்ட்டு. ப்ளூ சிக்னேச்சர் போடுறவங்கள வந்து கிரீன் சிக்னேச்சரா மாத்தி அவங்க கிரீன் சிக்னேச்சர் போட வேண்டியது வந்து நீங்க தான். நீங்க உங்க கையில அந்த ப்ளூ my போடும்போது அவங்க வந்து அந்த கிரீன் சிக்னேச்சர் போட வைக்க போற ஆட்கள் நீங்க தான். நீங்க தான் அந்த நபர்கள், நீங்க எல்லாரும் தான்.
முக்கியமாக சொல்கிறேன், நான் எப்பவுமே சொல்கிற ஒரு விஷயம்தான், ஒரு ஆணுக்கு இருக்கிற தைரியத்தை விட ஒரு பெண்ணுக்கு இருக்கிற தைரியம் வந்து மொத்த தெரு, ஒட்டுமொத்த அந்த ஊருக்கே வந்து பயம் உண்டாகும். ஒரு பெண்மணி வந்து தைரியமா, of course daily day to day லைஃப்ல வந்து அம்மா திட்டும் போது அப்பா திட்டும் போது கோவப்படுவீங்க. அங்கிட்டு இருந்து கிளம்பும் போது ஈவ் டீசிங் பண்றதுக்கு நிறைய நிறைய பேர் பரதேசிங்க இருப்பாங்க, அவங்க மேலேயும் கோவப்படுவீங்க. அதை தாண்டி காலேஜுக்குள்ள வந்ததுக்கப்புறம் ஆசிரியர்கள் சில நேரத்தில் உங்களுக்கு அறிவுரை சொல்ற வகையில் நீங்கள் அவங்க மேலேயும் சில நேரத்தில் கோவப்படுவீங்க. அதே சமயத்தில் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பர்சனல் லைஃப்பில் சில கோவங்கள் இருக்கும், ஆதங்கங்கள் இருக்கும். இது எல்லாம் தாண்டி வந்து ஒரு சமுதாயம் அப்படின்றது எப்படி இருக்கணும், என் சமுதாயம் எப்படி இப்படி தான் இருக்கணும், என் சமுதாயம் இப்படி தான். You all should be social architects. உங்கள் வீட்டோட ஆர்கிடெக்ட் இல்லை. நீங்கள் என்ன ட்ரெஸ்ஸு வாங்கணுன்றது நீங்கள் வந்து ரொம்ப ஆழமாக யோசிச்சு அந்தந்த கடை ஏறி இறங்கி நீங்கள் போய் ட்ரெஸ்ஸு வாங்குறீங்க. அழகாக இருக்கணும், நான் ப்ரெசன்டபுளாக இருக்கணும் அப்படின்ட்டு. நீங்கள் என்ன டெலிகம்யூனிகேஷனுக்காக என்ன பயன்படுத்திக்கணுன்றது கடை கடையாக ஏறி நல்ல மொபைல் வாங்கிக்கிறீங்க. எல்லா வகையிலையும் வந்து நீங்கள் ஏறி இறங்குறீங்க. ஒரு ஒரு இடத்துக்கு போய் உங்களுக்கான விஷயங்கள் ஏறி ஒரு ஒரு இடத்துக்கு போய் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க, அதுக்கான பொறுமை வச்சுக்கிறீங்க, எல்லா வகையிலையும் வச்சுக்கிறீங்க. அந்த பொறுமை தான் அந்த ஏப்ரல் 19 வந்து உங்களோட ஆதங்கங்கள் சொன்னேன்ல, அந்த ஆதங்கங்கள் வந்து கண்டிப்பாக சமுதாயத்திலையும் இருக்கும். இவருக்கு ஓட்டு போட்டால் கண்டிப்பாக நல்லது நடக்கும், இன்னாருக்கு ஓட்டு போட்டால் கண்டிப்பாக வந்து அடுத்த 5 வருஷம் வந்து இந்த சமுதாயம் நல்லா இருக்கும், கண்டிப்பாக வந்து எங்கள் நம்ம தொகுதிக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படின்ற அந்த ஆதங்கத்தை வந்து கொட்டிடுங்க. ஏப்ரல் 19 கொட்டிடுங்க. அன்னைக்கு வந்து இல்லை எனக்கு வந்து நான் என்னால் இன்னைக்கு லைனு ஜாஸ்தி பெருசாக இருக்குது, நீளமாக இருக்குது, நான் வந்து என்னால் இந்த வெயிலில் நிற்க முடியாது, நான் வேணாம் அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம், தயவு செய்து அதை யோசிக்காதீங்க. படம் கூட அப்புறம் அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம், தியேட்டரில் இல்லாட்டி கூட நீங்கள் ஓடிடியில் பார்த்துக்கலாம், இல்லாட்டி டிவியில் பார்த்துக்கலாம், இல்லைன்னா வந்து எங்கிட்டயோ விட இன்னொரு 10-5 வருஷம் கழிச்சு பார்த்துக்கலாம். ஆனால் நீங்கள் ஓட்டு போடலன்னு வச்சுக்கோங்களேன், தப்பான ஒரு நபர் வந்துட்டு மறுபடியும் நீங்கள் அந்த ஆதங்கத்தை நீங்கள் வீட்டுக்கு போய் 5 வருஷம் சே என்னையா இந்த மாதிரி இருக்குது, போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் உரிமையாக சொல்லலாம், சார் நான் ஓட்டு போட்டிருக்கேன் சார், நான் ஓட்டு போட்ட வாக்காளர், எனக்கு உரிமை இருக்குது, எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது என் தெருவில், என் வீதியில், என் ஊரில், தயவு செஞ்சு எனக்கு பண்ணி கொடுங்கன்னா கண்டிப்பாக வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் உங்களுக்காக உயிரே கொடுக்கும்.
ஏன்னா நீங்க வந்து உரிமையா கேட்கறதுனால அவங்களும் உரிமையோடு அந்த உரிமைக்கு வந்து மரியாதை கொடுத்து செலுத்துவாங்க. இன்னைக்கு வந்து இத்தனை விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. தேர்தல் கமிஷனர் உட்பட பிரவீன் சார் சொல்றது மாதிரி கிட்டத்தட்ட 40,000 பேர் நினைக்கிறேன். Almost 40,000 officials have worked for this April 19th. சாதாரண விஷயம் இல்லை. ஒரு நாளுக்காக எத்தனை கேண்டிடேட்ஸ்க்கு ஓட்டு போடுறதுக்காக இவங்க கிட்டத்தட்ட 2 வருஷம் உழைச்சிருக்காங்க. 2 வருஷம் உழைச்சி அந்த ஏப்ரல் 19 எப்படியோ கொண்டு வரணும்னு. ஏங்க நாங்கள் வந்து ஏன் சொல்லணும், இன்ஸ்டால நீங்கள் ஒரு ஃபோட்டோ போட்டுக்கோங்க, வாட்ஸ்அப்பில் வந்து எல்லாருக்கும் நான் சொல்லுங்க, இதெல்லாம் சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. ஏன்னா social media is taken over our lives. But இதெல்லாம் நம்ம வந்து சொல்லக்கூடாது. It should be embedded in our நம்ம மைண்டில் இருக்கணும். ஆமா இல்லை, கரெக்ட் இல்லை, ஏப்ரல் 19 எனக்கு வந்துருச்சுல வயசு ஓட்டு போடுறதுக்கு, கரெக்டு, நான் ஓட்டு போட நான் கிளம்பணும். நான் ஏன் வந்து இவர் பேச்சு கேட்கணும், இவரு ஏன் என்கிட்ட அறிவுரை சொல்லணும், எனக்கு தெரியும் நான் ஓட்டு போடணுன்றது. அப்படி நீங்க எங்களுக்கு சொன்னா சத்தியமா நான் அங்கிட்டு உட்காருவேன், நீங்க தான் மேடல்ல நிக்கணும். நான் மேடல்ல நிற்க கூடாது. நான் கண்டிப்பா ஓட்டு போடுவேன். நான் ஓட்டு போடுறது வந்து என்னைக்குமே வந்து நிப்பாட்ட மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து அந்த ஒரு விஷயம் இருக்கு. நான் அதுக்கப்புறம் வந்து நான் பதிவு பண்ணும்போது ஓட்டு போடாம வந்து நான் பதிவு பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இவன் எவ்வளோ சுயநலவாதி பாருங்களேன், ஓட்டு போடாமலே இவன் வந்து எல்லாரையும் வந்து தப்பு சொல்றான்னு. நான் ஓட்டு போட்டதுனால தான் இவர் செஞ்சது தப்பு, அவர் செஞ்சது கரெக்டுன்னு சொல்றதுக்கு எனக்கு உரிமை இருக்கு. இந்த விஷயத்த வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் அப்படின்றது உண்மையிலே இந்த கல்லூரிக்கு நீங்க என்ன கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி. இத்தனை உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மோனஸ்ரீ அம்மாவுக்கு ரொம்ப நன்றி. இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு உண்மையிலே உங்களெல்லாம் பொதுவாக கேர்ள்ஸ் காலேஜுக்கு வந்து படிக்கும்போது கிடைக்கல வாய்ப்பு, நடிகனா வரும்போது நிறைய நிறைய வாய்ப்புகள் கிடைக்குது. இப்போ சந்திக்கிறதுக்கு உள்ள அனுமதி கிடைக்கிறதுக்கு. அதுதான் நீங்க கொடுத்த அந்த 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 பொறுப்பு, நீங்க கொடுத்த அந்த அங்கீகாரம். விஷால் என்ற ஒரு நடிகன்ன்றதை நான் பெருமையா வந்து நான் வெளியில எங்க குடும்பத்துக்கு இந்த உலகத்துக்கு சொல்லிக்கிறது நீங்க தான். நீங்க தான் என்னை வந்து தேர்ந்தெடுத்தீங்க. என்ன தேர்ந்தெடுத்த மாதிரி தயவு செஞ்சு ஏப்ரல் 19 வந்து எல்லாரும் வந்து அந்த பூத்துல நின்று உங்க முன்னாடி ஒரு வயசானவங்க ரொம்ப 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 சோர்வடைகிறாங்களா, நீங்க கூட இருந்து உடனே வந்து நீங்க அவங்களுக்கு சொல்லுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கம்மா, இப்போ எப்படியாவது போயிட்டு ஓட்டு பண்ணலான்னு. ஏன்னா உங்களை மாத்தலாம், நான் கிளைமேட்டை மாற்ற முடியாது. கிளைமேட் வந்து கண்டிப்பா வந்து சூடாக தான் இருக்கும் அன்னைக்கு. இதே ஏப்ரல் மாதம் எல்லாருக்கும் தெரியும், சென்னையில வந்து வெயில் கொளுத்தி கொளுத்தி எடுக்கும். ஆனா அது வந்து யோசிக்காதீங்க. மேல இருக்கிற அந்த வானத்தை பார்க்காதீங்க, கீழே இருக்கிற அந்த அந்த கேண்டிடேட்டை பாருங்க. அவர் வந்து உங்களை இப்படி கையெடுத்து கும்பிடுவாரு.
5 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து உங்ககிட்ட ஓட்டு கேட்குறாங்க. அதே மாதிரி 5 வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் ஓட்டு போடணும். அப்போ தான் அந்த அடுத்த 5 வருஷம் அவங்க வந்து ஜாலியாக வந்து, அவங்க ஜாலியாக இருக்கக்கூடாது. நீங்கள் ஓட்டு போட்டீங்கன்ற அந்த பயத்தில் வந்து வேலை செய்யணும். ஏன்னா திரும்ப வந்து 5 வருஷம் கழிச்சு உங்ககிட்ட வந்தாங்கன்னா, நீங்கள் வந்து ஓட்டு போட்டு முடிச்சு 5 வருஷம் கழிச்சு நீங்கள் are not going to be first time voters, you are going to be in my place. என்ன மாதிரியே வந்து நீங்கள் வந்து ஒரு பெரிய இடத்துல இப்படி பிரவீன் சார் மாதிரி ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரோ இல்லை கார்த்திகை செல்வன் பிரதர் மாதிரி ஒரு பெரிய ஸ்தானத்தில் ஒரு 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 அவ்வளோ பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிள் ஒரு ஆங்கராக இங்கிட்டு வந்து நிற்கிற மாதிரி நீங்கள் வந்து ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து you will be the chain. We are just making a chain. Let us all be the chain. இந்த let us all be a chain for a good change. இந்த சேஞ்ச் தான் முக்கியம். Let us not be doing living room politics. ரூம்ல உட்காந்துக்கிட்டு, ஒரு ஹாலில் உட்காந்துக்கிட்டு, சேனல்ல போட்டுக்கிட்டு இப்படி தான் ஏன் இருக்கும் சமுதாயம், இவங்க தான் ஏன் சும்மா வந்து இப்படி தான் இருக்கும், அப்படியெல்லாம் பேசாதீங்க. அப்படியெல்லாம் அந்த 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 வர்க்கத்துல போகாதீங்க. வெளியில வாங்க, தைரியமா ஓட்டு போடுங்க, நில்லுங்க. 1 மணி நேரம் இல்லை, 2 மணி நேரம் இல்லை, பரவாயில்ல நில்லுங்க. ஒரு நாள் நின்னா தப்பே கிடையாது. ஒரு நாள் நீங்க நின்னீங்கன்னா உட்கார வேண்டிய அந்த பிரதிநிதி வந்து பயத்துல உட்காருவாரு. அமைதிப்படை சத்யராஜ் மாதிரி வந்து முனையில வந்து உட்காந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா பின்னாடி உட்கார்ற மாதிரி ஆட்களை நீங்க தேர்ந்தெடுக்காதீங்க. உட்காரும் போதே பயத்துல உட்கார வைக்கிற ஆட்களை மாதிரி நீங்க தேர்ந்தெடுக்க போறீங்க. அதுதான் முக்கியம். ஏன்னா உங்களோட ஓட்டு வந்து அட இவங்கெல்லாம் வரமாட்டாங்கய்யா, சென்னை பொறுத்த வரைக்கும் 50% தான் ஓட்டு போடுவாங்க, 50% ஓட்டே போட மாட்டாங்க. ஆனா ரூரல் ஏரியா பாத்தீங்கன்னா, கிராமத்துல பாத்தீங்கன்னா 70%, 75% வாக்கெண்ணிக்கை வருது. என்னன்னே புரிய மாட்டேங்குது. ஏன் நானே அண்ணா நகர் தொகுதி தான், அந்த அங்கிட்டு போய் பார்க்கும்போது 50% என்னைக்குமே தாண்ட மாட்டேங்குது. நாங்களும் வந்து முயற்சி இப்போ பண்றோம். இப்போ வழக்கம் போல ஆரியா சைக்கிள் எடுத்துட்டு போவான். டேய் சைக்கிள் போ, நீ 100 கிலோமீட்டர் ஓட்டும் போது ஒரு சைக்கிள் வீல்ல ஒரு இது போட்டுட்டு போடா, அட்லீஸ்ட் ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு நீ போற இடத்துக்குலாம் போனா அட்லீஸ்ட் அது பிரச்சாரமாவது ஆகட்டும். இப்போ கார்த்திகை செல்வன் பிரதர் எப்படி ஒரு 40 தொகுதிக்கு இப்போ போயிட்டு வந்தாரோ அந்த மாதிரி அவனும் ஒவ்வொரு ஊருக்கு சைக்கிளில் தான் போறான். அந்த வகையில வந்து உங்க எல்லாருக்கும் நான் கேட்டுக்கிற ஒரே ஒரு விஷயம் தான், it might be irritating to talk about this, but this is not an irritating issue at all. This is your life. Your life starts on April 19th. Your first time voters, நீங்க எல்லாரும் வந்து your life starts on April 19th. April 19th அப்புறம் வந்து நீங்க எடுக்கிற முடிவு தான் இந்த சமுதாயம் எப்படி மாறப்போகுதுன்றது. நாங்க வந்து, நானும் ஒரு வாக்காளரா, நானும் வந்து நான் வேடிக்கை பார்க்க போறதில்ல.
அவரு நீங்க தேர்ந்தெடுத்த அந்த பிரதிநிதி வந்து வேலை செய்ய போறாரா, அவர் சொன்ன விஷயம் மேனிஃபெஸ்டோன்றது தயவு செஞ்சு படிச்சிடுங்க. நீங்க பாட்டு போயிட்டு இருக்கோம், 600 பேர் இருக்கோம், திடீர்னு 100 பேர் இருக்கோம், அந்த அந்த மெஷின்ல, இவிஎம் மெஷின்ல யோசிச்சு முடிவு பண்ணி ஓட்டு போட்டுருங்க. மேனிஃபெஸ்டோல என்ன சொல்லியிருக்காங்கன்றதை யோசிச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி சொன்னது செஞ்சாங்களான்னு யோசிச்சுக்கோங்க. இதுக்கு அப்புறம் செய்ய போறாங்கன்றது யோசிச்சுக்கோங்க. இதெல்லாம் யோசிச்சு முடிவு எடுத்துட்டு கண்டிப்பா வாக்கு மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஒரு ஓட்டு மிஸ் ஆகும்போது நம்மளுக்கு மிஸ் ஆகுறது ஒரே ஒரு விஷயம்தான், நம்மளோட வாழ்க்கை தான். அதே இடத்துல நம்ம இருக்கக்கூடாதுங்க. அதே இடத்துல எப்பவுமே இருக்கக்கூடாது. நீங்க எனக்கு நான் திரும்ப திரும்ப நான் ஏன் சொல்றேன்னா, திரும்பி பார்த்தா 19 வருஷம் ஆச்சு அப்படின்னு அலுவலகத்தில் சொல்லும் போது இதுக்கு யாரு காரணம்? நீங்க தான் காரணம். நீங்க தான் கடவுள். நான் கடவுள் வந்து நான் பார்த்ததே கிடையாது. அங்கிட்டு ஒரு கோயில் இருக்கு, ஒரு 300 வருஷம் இருக்கிற கோயில், கடவுள் இருக்காரு. ஆனா உண்மையிலே கண்குள்ளா பார்க்குற கடவுள் நீங்க தான். நீங்க தான் வந்து இப்படிப்பட்ட ஒரு மனுஷனை வந்து நீங்க ஒரு நடிகனா தேர்ந்தெடுக்கும் போது உங்ககிட்ட வந்து அந்த அந்த தைரியம், அந்த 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 பவர் இருக்கு to make that particular person go all the way to the parliament to speak on behalf of you, not for his family, to speak on behalf of your families, to speak on behalf of the society. And அதுதான் உங்களோட கடமை. அது கொடுமைன்னு நினைக்காதீங்க, அது கடமை. அன்னைக்கு வந்து என்னடா இது கொடுமை, இது இந்த வெயில்ல நின்று நம்ம ஓட்டு போட்டோமா, அவசியமே கிடையாதுடா, பார்த்துக்கலாம் அப்படின்னுலாம் தயவுசெய்து யோசிக்காதீங்க. உங்களோட கடமையை பூர்த்தி செஞ்சுக்கிட்டு நீங்க வீட்டுக்கு போயிட்டு ஃபேஷியல் கூட பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, திரும்ப கலர் வந்துடும். கடலை மாவு அது கூட நான் அந்த அந்த ரெசிபி கூட நான் சொல்லிடுறேன், நான் என்ன யூஸ், என் கலருக்கு அப்படி தான் இருக்கும். உங்க கலருக்கு நீங்க வேணா நீங்க மாத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அந்த ஒரு நாள் மட்டும் நீங்க வந்து அந்த சன்ஸ்கிரீன் லோஷன் எல்லாம் நல்லா பூசிக்கிட்டே நீங்க போய் ஓட்டு போடலாம், அது பிரச்சனையே கிடையாது. ஆனா நீங்க ஓட்டு போடுங்க. ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் நீங்க வந்து தைரியமா வந்து இப்படி இப்படி அவர் எல்லாரும் சாவு சார் சொன்ன மாதிரி, ராதாகிருஷ்ணன் சார் சொன்ன மாதிரி, திரு கார்த்திகை செல்வன் அவர்கள் சொன்ன மாதிரி, திரு பிரவீன் சார் சொன்ன மாதிரி, ஏன்னா அவருக்கு உரிமை இருக்கு. இதை 2 வருஷம் உழைச்சிருக்காருங்க, அவர் சொல்றதுக்கு உரிமை இருக்கு. என்னை விட அவருக்கு தான் அதிக உரிமை இருக்கு. ஏன்னா உழைச்ச உழைப்பு காவல்துறைக்கும் சரி, தேர்தல் ஆபீசர்ஸ்க்கும் சரி, எல்லாருக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு, இருக்க போகுது, இன்னும் இருக்க போகுது. ஸோ அவங்க எல்லாரும் மனசுல வச்சுக்கிட்டு நீங்க யோசிச்சு பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு மரியாதை கொடுங்க, அவங்களோட உழைப்புக்கு மரியாதை கொடுங்க, இந்த விஷயத்துக்கு ஒரு மரியாதை கொடுங்க. 5.5 லட்சம் பேர் வந்து கையெழுத்து போட்டிருக்காங்கன்னா கண்டிப்பா 5.5 லட்சம் பேர் வந்து ஓட்டு போடுவாங்க. அது வந்து 10 லட்சமா, ஒரு சாவு சார் சொன்ன மாதிரி 10 லட்சமா ஓட்டு வந்துருச்சுன்னா பெரிய விஷயம். I'll be the most happiest person to say I came to this college, I got an opportunity. உங்க எல்லாரையும் இந்த இத்தனை அழகான பெண்மணிகளை நான் பார்த்து உங்களை சந்திச்சு உங்க எல்லாரையும் வந்து உங்ககிட்ட வந்து ஒரு உணர்வுபூர்வமான விஷயம், என் படத்தை பத்தி இல்ல, இந்த சமுதாயத்தை பத்தி உணர்வுபூர்வமான விஷயம் நான் சொன்னேன்னு சொல்லிட்டு, இதோ இந்த பி the change இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் இல்லை, இதே ட்ரெஸ் தான் நான் வந்து அன்னைக்கும் துவைச்சு தான் போடுவேன்.
அன்னைக்கும் இதே டிஷர்ட் போட்டு தான் நான் வந்து ஓட்டு போட போறேன். கண்டிப்பா வந்து இந்த பகுதி வந்து எனக்கு வந்து ஒன்றும் புதுசு இல்லை, நிறைய விஷயம் <laughs> நடந்திருக்கு இந்த இடத்துல. இந்த இடத்துல நீங்க வந்து கண்டிப்பா உங்களுக்கு எங்கிட்டெல்லாம் வந்து உங்களுக்கு போலிங் பூத் இருக்கோ கண்டிப்பா நீங்க உங்க பெற்றோர்கள்கிட்ட நீங்க சொல்லுங்க, அதுதான் ஹைலைட்டா இருக்கும். பெற்றோர்கள் உங்ககிட்ட சொல்லுவாங்களே, இப்படி இருங்க, அந்த பையனை பார்க்காதீங்க, அவனை லவ் பண்ணாதீங்க, அவங்ககிட்ட பேசாதீங்க, நைட்டு ரொம்ப நேரம் ஃபோனில் இருக்காதீங்க, வாட்ஸ்அப்பில் இருக்காதீங்க, இன்ஸ்டால ஃபோட்டோ போடாதீங்க, இதெல்லாம் வரும். நீங்கள் அன்னைக்கு வந்து அப்பா அம்மா கிட்ட நீங்கள் ஆப்போசிட்டாக சொல்லுங்கள், ஓட்டு போட்டிங்களா நீங்கள், நான் போயிட்டு முடிச்சுட்டு ஓட்டு போட்டு வந்துட்டேன், போய் ஓட்டு போடுங்கன்னு சொல்லுங்கள். அதுதான் நீங்கள் வந்து எங்களை மாதிரி ஆட்களுக்கு நீங்கள் கொடுக்குற மன திருப்தியும் சந்தோஷம் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும். இந்த ஆசிரியர்கள் வந்து உங்களை ஒரு நல்ல ஒரு பாதையில கொண்டு போவாங்கன்ற நம்பிக்கை வந்து இங்கிட்டு உள்ள வரும்போதே, ஏன்னா மங்களகரமா கோயில் பக்கத்துல காலேஜ்னா இதை விட ஒரு சிறந்த ஒரு விஷயம் கிடையவே கிடையாதுங்க. இதை விட ஒரு சிறந்த விஷயம் கிடையாது. அங்கிட்டும் தெய்வம் இருக்கு, இங்கிட்டும் தெய்வம் இருக்கு. ரெண்டு கோயில் ஒரே இடத்துல இருக்கிறது வந்து எந்த ஊர்ல நான் பார்த்தது கிடையாது. ஒரு எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்த மோனஸ்ரீ அம்மாவுக்கு ரொம்ப நன்றி. உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.